தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. கடன் தீர, கடனிலிருந்து நம்ம விடுபட, கடன் குறைய ஒரு தாந்திரிக பரிகாரம். வீட்டில் துளசி மாடம் வைத்து வழிபடுவதன் மூலமாக நம்முடைய கடன் குறையிற நிலைகளும் நிதி பற்றாக்குறை அகலும் நிலைகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. உங்கள் ஊரில் உள்ள எல்லா தெய்வங்களுக்குமே அபிஷேக ஆராதனை செய்துக்கோணுங்க. வஸ்திரம் அணிவித்து சர்க்கரை பொங்கல் வைத்து நைவேத்தியமாக படைத்து வர கடன் பிரச்சனை நீங்கும். பௌர்ணமி நாட்களில் குலதெய்வுக்கும் போய் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னாவே ஒரு பதினோரு பௌர்ணமி அன்னைக்கு குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு அங்கே உழவார பணிகள் செஞ்சு போட்டு ஒரு சூடம் ஏற்றி வழிபாடு பண்ணி போட்டு உங்களால் முடிஞ்சால் ஒரு பத்து பேருக்கு ஏதாவது செஞ்சு போட்டு வாங்க. புளியோதரை, சக்கரை பொங்கல் ஏதோ ஒன்று பத்து பேர் கொடுத்து போட்டு வாங்க தொன்னையில். ஸோ உங்கள் கடன் பிரச்சனைகள் நீங்குங்க. ஆலய தரிசனம் பாவ விமோசனங்க. ஒரு ஆலயத்துக்கு போய் தரிசனம் பண்ணுறதே உங்களுடைய பாவங்கள் விமோசனம் ஆகிற நிலைகள் இருக்கும். இது அதனால் இதுக்காண்டி விஷயங்களை செஞ்சு பண்ணிக்கோணுங்க. அப்போ கடன்லேருந்து விடுபடுறதுக்கு நிறைய பரிகாரங்கள் இருக்குது. அதில் ஒரு சில பரிகாரங்கள் தாங்க இது. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.